ஒரு முக்கியமான செய்தி, அதிர்ச்சி அடைய வேண்டாம். ரஃபேல் ஜெட் உண்மையிலே விபத்துக்கு உள்ளானதா? இது உண்மையா இல்லை அது ஏதாவது பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். டசால்ட் சிஇஓ உண்மையில் அவர் அவர் சொன்னதாக ஒரு வெப்சைட்டில் வந்தது. அது அவர் ரெண்டாவது அப்படி பேசலை அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. அது என்ன தான் நடந்தது அப்படிங்கிற பற்றி நம்ம இப்போது விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த இந்த ஆபரேஷன் சிந்தூர் அதை பற்றி ஒரு ரெண்டு பாயிண்ட் பேசிக்கிடுவோம். பின்னணி என்னென்னா, இந்தியா வந்து பிரான்ஸ்லேருந்து முப்பத்தஞ்சு ரஃபேல் ஐந்தாம் தலைமுறை ஜெட்டு போர் விமானங்கள் வாங்கினது. ஓவர் the ஷெல்ஃப்னு சொல்லி அவங்க தயார் பண்ணி கொடுக்குறது, ஃப்யூச்சர் மெயின்டெனன்ஸ் இங்கே பண்ணுற மாதிரி பண்ணாங்க. அதை வந்து ஒரு திருப்பு முனையை வான் பாதுகாப்புக்கு ஒரு கேம் சேஞ்சராக வரும் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவில் ஒரு கருத்து இருந்தது. பாகிஸ்தான் உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த காஷ்மீர் பிரச்சனையை வச்சுக்கிட்டு நம்ம மக்களை பயங்கரவாதிகள் மூலம் கொல்றதுக்கு எல்லா அட்டுழியத்தையும் செய்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த ஏப்ரல் மாதம் பகல்காமில் பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் வந்து நம்ம நாட்டில் சு சுற்றுலாவுக்கு போன ஒரு இருபத்தாறு ஆண்களை, அதாவது இந்துக்களான்னு கேட்டு சுட்டு கொன்னாங்க. ஸோ அதுக்கு இந்தியா என்ன செய்யுதுன்னா, ஆப்ரேஷன் சிந்தூருங்கிற கோடில் பதிலடி அடித்த அடியில் மூணே நாளில் மண்டி போட்டு தயவுசெய்து போர் நிறுத்தத்துக்கு வாங்கன்னு சொல்லி கெஞ்சுற அளவுக்கு இந்தியா செய்தது. இதெல்லாம் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தது. ஆனால் அந்த சண்டையில் வந்து பாகிஸ்தானுக்கு துருக்கியும் சைனாவும் சப்போர்ட் பண்ணதும் உங்களுக்கு தெரியும். இந்த சண்டையை பயன்படுத்தி சைனா வந்து அவங்களுடைய இராணுவ தளவாடங்களை பாகிஸ்தானுடைய டெஸ்டிங் கிரவுண்டாக வச்சு செய்த. ஏன்னா நிறைய இது ஃபெயில் ஆகி போச்சு அவங்க இப்போ சைனாவினுடைய ஆயுதங்கள்லாம். ஸோ அது ஒரு டெஸ்டிங் கிரவுண்டாக பாகிஸ்தானை சைனா பயன்படுத்தியதும் உண்மை. ஸோ இவங்க ரஃபேல் வந்து அடித்த அடி நம்மளுடைய நம்முடைய மற்ற ராக்கெட்ஸ்கள் அடிக்கிற ஆகாஷ் அதெல்லாம் அடித்த அடியில் வந்து உத வாங்கும்போது சைனா என்ன சொல்ல ஆரம்பிச்சிருச்சுன்னா, ரஃபேல் வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லைங்கிற மாதிரி உலக அளவில் பேசுகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இராணுவ தளவாடங்கள் பிரான்ஸுக்கு போட்டியாக அதை செய்யணும் அப்படிங்கிறக்காக. இது ஒரு பக்கம். இப்போ இந்த மாதிரி நடந்ததுனால இப்போ ரஃபேல் விபத்துக்குள்ளானதுன்னு சொல்லி அந்த டசால்ட் நிறுவனத்தினுடைய சிஇஓ சொன்னதாக வந்த தகவல் வரும்போது அவர் வந்து அப்படி சொல்லலைங்கிற மாதிரி இப்போ அவங்க கம்பெனிலேருந்து பேசியிருக்கிறாங்க. ஒரு பிரான்ஸ் நாட்டுடைய இணையதளம் வந்து அவரை அந்த சிஇஓவை உதாரணம் காட்டி, ஹை ஆல்டிடியூட் உயரத்தில் போகும்போது டெக்னிக்கல் பிரச்சனையால் ஒரு விமானம் நாம் இழந்தோம், அது விசாரணையில் இருக்குன்னு அவர் பேசினதாக ஒரு தகவலை அவங்க இன்டர்நெட்டில் போட்டிருந்தாங்க. அப்போ எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டசால்ட் வந்து அந்த மாதிரி அவர் சொல்லவே செய்யலை, இது வந்து பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லி டசால்ட் நிறுவனம் வந்து, அதாவது ரஃபேல் விமான விமானத்தை உருவாக்கும் நிறுவனம் இதை பேசியது. இது ஒரு பக்கம். இந்த விமானம், இந்த ஜெட் விமானம், ரஃபேல் விமானம் வந்து பாலக்கோட்டில் அடிக்கும் போதும் மிகப்பெரிய பங்கு வகித்தது. போய் குண்டு போட்டு தப்பிச்சு வந்தது. அது மாதிரி பல விஷயங்களில் அது வெற்றிகரமான, உண்மையிலே நம்மளுடைய வான் பாதுகாப்புக்கு ஒரு திருப்புமுனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த ஜெட்டு வந்து ரஃபேல் ஜெட்டு ஆப்ரேஷன் சிந்தூரில் எதிரிகளை பார்க்காமல், அதாவது பாகிஸ்தானுக்குள்ளே போகாமலே உயரமான இடத்துல தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு அது பழுதடைந்தது விழுந்ததுன்னு சொல்கிறது வந்து அவதூறுங்கிற மாதிரி அவங்க சைடில் பேசுகிறாங்க. யார்? டசால்ட் நிறுவனம். சரி, நம் நாட்டில் இருந்து நம்ம இராணுவ தளபதி சொன்னதை வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே ஏதோ ஒரு விமானம் விழுந்திருக்காது, எத்தனை விமானம் தெரியாது, விழுந்தது உண்மை. சண்டையில் நம்ம பக்கம் கொஞ்சம் கூட குறையே ஏற்படாமல் இருக்கும், எந்தவித இழப்பும் ஏற்படாமல் இருக்கும்னு எதிர்பார்க்கறதே நியாயமற்ற வாதம். அது ஒரு பக்கம். இதை பயன்படுத்தி நம் நாட்டில் எதிர்க்கட்சிகள் செய்யும் அரசியலும் தவறானது. சரி, இதில் ஏன் ரஃபேல் டசால்ட் நிறுவனம் வந்து அவர் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலைன்னு சொல்ல வராங்கன்னா, அவங்களுக்கு வியாபாரத்தினுடைய பிரச்சனை. சைனா வந்து ரஃபேல் விமானம் அந்த அளவுக்கு ரொம்ப முன்னணியானது, மற்றதுக்கு போட்டியானது, மற்றது தோற்கடிக்கக்கூடியதுன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு சைனா வந்து ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குறாங்க. ஏன் பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய தளவாடங்களை இந்த மூன்றாம் உலக நாடுகளுக்கு விற்று துட்டு சம்பாதிக்கிறதுக்கு சைனா முயற்சி பண்ணுது. அதே மாதிரி சைனா, அதனால தான் சைனா உற்பத்தி பண்ணதெல்லாம் பாகிஸ்தான் கடனாக கொடுத்து அடி வாங்கினாங்க. ஸோ அவங்களோட இதெல்லாம் பெருசாக உதவி பண்ணலைங்கிறது தான் உண்மை. இன்னொரு விஷயம், உண்மையிலே விழுந்திருந்தா கூட டசால்ட்டினுடைய சிஇஓ அதை பற்றி வெளியே பேச முடியாதுங்கிறது முக்கியமான அம்சம். ஏன்னா நான் டிஸ்க்ளோசர் அக்ரிமெண்ட் சொல்லி மிலிட்ரி சீக்ரெட்டை வந்து இவங்க அக்ரிமெண்ட் போடையில் அது என்ன நடந்தாலும் அதை பற்றி வெளியே பேசக்கூடாதுன்னு ஒரு இதெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு சிஇஓ பொறுப்பு இல்லாமல் வானத்துலேருந்து விழுந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாருங்கிறதே வந்து கொஞ்சம் கூட நம்பும்படியாக இல்லை. அதனால் அந்த நாட்டினுடைய இணையதளமும் இன்டர்நெட்டும் நம் நாட்டு எதிர்க்கட்சிகள் போல அரசியல் செய்கிறார்களோ என்ற சந்தேகம் இருக்கிறது. சரி, இப்போ என்ன கேள்வி வரோம்னா, ரஃபேலை தோற்கடிக்கவே முடியாதுன்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி சின்ன சொல்லி எதிர்கட்சிகள் கேட்கத்தான் செய்வாங்க. தோற்கடிக்கவே முடியாதுங்கிறது, அதாவது அது வலுவாக இருக்குங்கிறது உண்மை. அதுக்காக என்ன கொண்டு வந்தாலும் ப தப்பிச்சு வருங்கிறது வந்து முடிந்த அளவுக்கு தப்பிக்கணும்னு நம்ம எடுக்க முடியும். இதை ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணால் இதை ஒத்துக்கிடுவாங்க. சரி, இதில் சுவாரஸ்யமான திருப்பு திருப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்டர்நெட் லீக்கேஜ். நம்ம நாட்டில் வந்து சோஷியல் மீடியாவை பொறுத்தளவுக்கு யார் வேணாலும் என்ன வேணாலும் எழுதலாம்ங்கிறத நிலைமை. அப்படி இருக்கும்போது சைனாவை மாதிரி ப்ராபகண்டா பண்ணுறவங்க, இந்த பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் பண்ணுறவங்க, பாகிஸ்தான் மாதிரி அடி வாங்கிட்டு அடி வாங்கின தளபதிக்கு வந்து ஃபீல்டு மார்ஷல் பட்டம் கொடுத்து ஏதோ வெற்றி பெற்ற மாதிரி படம் காட்டிக்கிட்டு இருக்கிற நேரத்தில், இந்த மாதிரி மக்கள் இருக்கும் இடத்தில் நாம் நம் நாடு உஷாராக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்திய இராணுவமும் சரி, இந்திய இந்த தொழில்நுட்பம், அதாவது இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி செய்யும் தொழில் டிஆர்டிஓ, இவங்களும் இந்திய அரசு அமைப்புகளும் உஷாராக இருக்க வேண்டியது சைனா, பாகிஸ்தான் மற்றும் தவறான தகவல்களை பரப்பும் சோசியல் மீடியா என்பது நம் கருத்து. சைனா, பாகிஸ்தான் எப்போதுமே பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு பங்காளி சண்டை மாதிரி அவன் நம்ம இடத்த வேணும்னு கேட்டு சண்டை போட்டுருக்கான். சைனாவுக்கு வந்து நாம் முன்னுக்கு வருவது அவர்களுடைய ஏகபோகத்தனத்துக்கு போட்டி வந்து விடுகின்ற பயம். ஆசியாவிலே பெரிய முன்னணி நாடு, இப்போ முன்னணி அவங்க தான் இருக்கிறாங்க. பட் பக்கத்தில் கூட யாரும் வரக்கூடாது, எல்லாரையும் அடக்கி ஆளணுங்கிற எண்ணம் சைனாவுக்கு இருக்கிறதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனால் எந்த விஷயத்திலும் அவர்கள் சொல்வதை அப்படியே ஃபேஸ் வேல்யூவாக எடுத்துக்கொள்வது சரியாக வராது என்பது நம் கருத்து. அதனால் உண்மையிலேயே போர் விமான விழ இழப்பு ஏற்பட்டதா என்றால் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அது வந்து நம்ம இராணுவ தளபதி வந்து எத்தனை என்பதை காட்டிலும் ஏன் ஏற்பட்டது என்பதுதான் நான் கவனிக்க வேண்டிய விஷயம்னு ஏதோ பேசியிருந்தார். ஸோ அப்போது மறைமுகமாக அவங்க ஒத்துக்கிட்டாங்க, நமக்கு போர் விமான இழப்பு ஏற்பட்டது என்பது. சண்டை மூணு நாள் அங்கே உள்ள தளங்கள், விமானங்கள் எத்தனை இதை அடித்து துவம்சம் பண்ணையில் நம்ம நாட்டில் ஒரு இழப்புமே ஏற்படலைன்னு சொல்கிறதுங்கிறதே வந்து சரியான வாதம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறதுனால இழப்புகள் நம் நாட்டிற்கும் ஏற்பட்டது என்பது உண்மை. ஆனால் பாகிஸ்தான் வாங்கிய அடி அவர்கள் மண்டியிட்டு போரை நிறுத்தி கொள்வோம் என்று நேரடியாக கெஞ்சும் நிலை. ஏன்னா அமெரிக்கா மேலே முயற்சி பண்ணாங்க, இந்தியா ஒத்துக்கலை. போரை நிறுத்தணும்னா பாகிஸ்தான் தான் வந்து கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிட்டு விட்டாங்க. அவங்க நிறுத்திடுவோம்னு சொல்லி காலில் விழாத குறையாக தான் கேட்டாங்க என்பதை என்னுடைய வாதம். வெற்றி நமக்கே. ஆபரேஷன் சிந்தூர் வந்து நம் நாட்டை பொறுத்தளவுக்கு பாகிஸ்தானுக்கும் சரி, சைனாவுக்கும் சரி, துருக்கிக்கும் சரி சரியான பாடத்தை கொண்டுள்ளது. நமக்கும் எச்சரிக்கை, நாம் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும் என்பது இதில் உள்ள எச்சரிக்கை. அவர்கள் சிறு சிறு குறைகளையும் பெரிதாகத்தான் கொண்டு வருவார்கள். நாம் அதையும் நிவர்த்தி செய்து பெரிய அளவில் பலமாக இருக்க வேண்டியது நமக்கு தேவை என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.